வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி ஒன்பது மார்ச் தோராயமா இரவு பத்து மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்ப பெயர்ச்சியாக போறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்க பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? ரிஷபராசி அன்பர்கள், பொதுவாக ரிஷபத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து பாருங்க, சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ராசி, அதே மாதிரி சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய ராசி. அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் இப்போ உங்களுக்கு சனி பகவான் வந்து பாருங்க பதினோராம் பாவத்துக்கு வராரு. அதாவது லாப சனியா வராரு. லாப சனியா வரக்கூடிய சனி பகவான் நிறைய நல்லது செய்ய போறாரு ரிஷபத்துக்கு இந்த ரெண்டரை வருஷமும் அப்படின்றதுல எல்லா அளவும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். எல்லா ஆஸ்பெக்ட்லயும் லாபம் அப்படின்றது கொடுக்க போறார். நாங்க வந்துங்க ரிஷபராசி அன்பர் தான், ஒரு தொழில் செய்யறோம் அப்படின்னா தொழில்ல பெரிய லெவல்ல முன்னேற்றம் மேன்மை அப்படின்றது கிடைக்கும். நாங்க ரிஷபங்க, நாங்க வந்து பாருங்க ஒரு இடத்துல வேலை செய்யறோம், எங்களுக்கு எப்படி லாபம் கிடைக்கும் அப்படின்னா உங்களோட ஒரு தகுதிக்கேத்தாற் போல ஒரு இன்க்ரிமெண்ட்டு அப்படின்றது, ஒரு ப்ரொமோஷன் அப்படின்றதும் கிடைக்க வாய்ப்பு உண்டுங்க. நாங்க ரிஷபராசி அன்பர் தாங்க, நாங்க வீட்டில் இருக்கோம், எங்களுக்கு எந்த விதத்துல வருமானம் வரும் அப்படின்னா லாப சனி லாபங்களை கொடுத்தே தீர்வார் அப்படின்னு தான் சொல்லலாம். எந்த விதத்துல வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, உங்க கணவருக்கு ஒரு உத்தியோகத்துல ஒரு இன்க்ரிமெண்ட் இருக்கலாம், இல்ல பிள்ளைங்க வீட்டுல படிச்சுட்டு இருக்காங்க, ரொம்ப நாளா வேலை இல்லாம இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அப்படின்றத சனி பகவான் கொடுத்து அதனால வருமானம் அப்படின்றத அதிகப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஆக ரிஷபத்துக்கு எல்லா விதத்திலையும் லாபம் அப்படின்றத லாபசனி கொடுப்பார். இதுல எந்த விதமான கவலையும் இல்லை. அதுக்கப்புறம் லாபசனி எந்தெந்த விதத்துல வந்து நம்மளுக்கு நல்லது பண்ணுவாரு அப்படின்னா, நம்மளோட ஜென்மத்தை அவர் பார்க்கறதுனால நமக்குள்ள ஒரு உத்வேகம், ஒரு தைரியம், என்னால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை அப்படின்றது வரும். அப்புறம் லாப சனியா இருந்து பூர்வ ஜென் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப பிள்ளைங்க ரீதியா மனக்கசப்பு, மனசஞ்சலம் இதெல்லாம் மாறி பிள்ளைங்க ரீதியா ஒரு பெருமை, ஒரு மரியாதை, ஒரு சந்தோஷம் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால சமுதாயத்துல எங்களுக்கு ஒரு அசிங்கம் அவமானம் அப்படின்னு இருந்துச்சுன்னா சுற்றுப்புற சூழ்நிலையில நம்மளை சுத்தி இருக்கவங்க கிட்ட, நெய்பர்ஸ் கிட்ட நம்மளுக்கு ஒரு நல்ல பேரு, ஒரு மரியாதை, இது எல்லாத்தையும் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆக லாப சனி நம்மளுக்கு குடும்பத்திலயோ வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷத்தை கொடுக்க போறாரு. நம்ம சுய மரியாதை மன ரீதியான ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்த போறாரு, சுயமரியாதையை அதிகப்படுத்த போறாரு, சமுதாயத்துல நம்மளுக்கு இருந்து சின்ன சின்ன அசிங்கம் அவமானத்தையும் அதையும் துடைக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்ப சனி பகவான் லாப சனியா இருந்து ரிஷபத்துக்கு நிறைய நல்ல பலன்களை தான் கொடுக்க போறாரு அப்படின்னாலும் இப்ப மார்ச் இருபத்தி ஒன்பதுக்குள்ளேயே ரிஷபராசி அன்பர்கள் செய்யறது அப்படின்றது இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஆலங்குடிக்கு போயிட்டு குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. இல்ல பக்கத்திலே குருஷேத்திரம் எது இருக்கு அப்படின்னாலே, இப்ப சென்னை இருக்கீங்க அப்படின்னா சென்னையில பக்கத்துல இருக்க குருஷேத்திரம், இப்ப அரக்கோணம் பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா அங்க பக்கத்துல குருஷேத்திரம், எங்க குருஷேத்திரம் இருக்கோ அந்த குருஷேத்திரத்துக்கு ஒரு முறை போயிட்டு நீங்க சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு வர்றது உத்தமமான பலன் கொடுக்கும். முடியும் அப்படின்னா ஆலங்குடிக்கு போயிட்டு நீங்க சிவபிரானை பார்த்துட்டு குரு பகவானை பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு பண்ணிட்டு வந்துருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உன்னதமான பலன்களை கொடுக்கும். சரி, இது இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி. இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம், அதாவது இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளால முடியும் அப்படின்னா தினம்தோறும் மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் பாராயணம் பண்ணணும். ஐகிரி நந்தினி நந்தித மேதினி அப்படின்னு ஆரம்பிக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணணும். முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறுமாவது நம்ம பாராயணம் பண்ணணும். இல்லைங்க எங்களுக்கு வெள்ளிக்கிழமையும் ஆஃபீஸ் இருக்கு இருக்கும் தான், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது நீங்க பாராயணம் பண்ணுங்க. பத்து நிமிஷம் தான் ஆகும் அது பாராயணம் பண்றதுக்கு. இந்த பத்து நிமிஷம் நம்ம பாராயணம் பண்றது மூலியமா ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில பல வெற்றிகள் வந்து காத்து இருக்கு அப்படின்னு அர்த்தம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்க சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்காரா அதையும் பார்த்துக்கோங்க. நான் சொன்ன பலன்கள் அத்தனையும் சுய ஜாதகத்துல சனி நல்ல பாவத்துல இருந்தா நூத்துக்கு நூறு பர்சன்ட் பொருந்திடும் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.